அண்மை காலமாக நேஷனல் கிரஷ் என்று அழைக்கப்படுகிற நடிகை ராஷ்மிகா வந்து பார்த்தீங்கன்னா தான் கொடுக்குற ஒவ்வொரு பேட்டிலையும் ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டு போயிடுறாங்க. ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி அவங்க புஷ்பா 2 சம்மந்தமாக ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அப்போ புஷ்பாவில் வந்த ஒரு சீனை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அல்லு அர்ஜுன் வந்து லேடி மாதிரி சேரீ கட்டிட்டு அவ்வளவு நேரம் சண்டை போட்டார். இப்படி ஒரு மாஸ் ஹீரோ பீக்கில் இருக்கும்போது அடித்து சொல்கிற எந்த ஹீரோவது அதை பண்ணியிருக்க முடியுமா, அதை யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசியிருந்தாங்க. இதை பார்த்து ஆந்திரா ரசிகர்கள் கடுப்பானாங்க இல்லையோ, தமிழ் ரசிகர்லாம் செம கடுப்பாயிட்டாங்க. ஏமா நீ எல்லாம் படம் பார்க்கறியா இல்லையா? முதல்ல தமிழ் சினிமா தெலுங்கு சினிமா இதோட வரலாறுலாம் உனக்கு தெரியுமா இல்லையா? அவ்வை சண்முகி அப்படிங்கிற படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவருடைய ஏஜ் 40+ தான், கேரியோட உச்சம். அந்த டைம்லேயே கிட்டத்தட்ட படம் முழுக்க வந்து லேடி கெட்டப் தான் போடுவாங்க. நீ சொன்ன மாதிரி அதே லேடி கெட்டப்பில் டான்ஸ் ஆடுவாங்க, பரதநாட்டியம் ஆடுவாங்க, ஃபைட் பண்ணுவாங்க, காமெடி பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. சரி, கமலை விடு, அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். நம்ம டாப் ஸ்டார் ஆனழகன் அப்படிங்கிற prashanth, ஆனழகன் அப்படிங்கிற படத்திலேயே prashanth அவர்கள் லேடி கெட்டப் போட்டுப்பார் பாதி படத்துக்கு மேலே. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா டான்ஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், வேற லெவல் சம்பவம் இருக்கும். அது மாதிரி பல ஹீரோக்கள், ஏன் நம்ம தல அஜித்தே 40+ அவருடைய கேரியர் உச்சத்தில் இருக்கும்போது வரலாறு படத்தில் நடித்தார். அதுவும் பார்த்தீங்கன்னா பெண்மை தோற்றம் கொண்ட அந்த கெட்டப்லேயும் நடித்தார். ஸோ தமிழில் இது மாதிரி பல ஹீரோக்கள் நடித்து சாதிச்சிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் சவால்லாம் விடாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டி தீத்தாங்க. சரி, அதாச்சும் பரவாயில்ல விட்டலாம். அந்த சுவடு ஆடுறதுக்குள்ளே இப்போ ஒரு பேட்டி கொடுத்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கில்லி படம் தான் நான் முதல் முதல்ல தியேட்டரில் ரசித்து பார்த்த முதல் படம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள இந்த படம் தெலுங்குல வந்த போக்கிரி படத்தோட ரீமேக்கு அப்படின்னு சொல்ல ரசிகர்கள் இதுக்கு தாண்டா காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அவங்கள ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலி கில்லி படத்தோட ஒரிஜினல் மகேஷ் பாபுவோட ஒக்கடு. ஸோ போக்கிரி படத்தோட ஒரிஜினல் அதே மகேஷ் பாபுவோட போக்கிரி. அதாவது அவங்க என்ன கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா, மகேஷ் பாபுவோட படத்தை தான் விஜய் ரீமேக் பண்ணுறாரு அப்படிங்கிறத தான் அவங்க வந்து போக்கிரி படத்தோட ரீமேக் தான் போக்கிரின்னு சொல்லாமல், ஒக்கடு படத்தோட ரீமேக் தான் கில்லின்னு சொல்லாமல், போக்கிரி படத்தோட ரீமேக் தான் கில்லி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாகிட்டு இப்படி ஒரு ட்ரோலுக்கு உள்ளாயிட்டாங்க. ஸோ அவங்க இந்த கன்ஃபியூஷனுக்கு ஆளாக இருக்க தேவையில்லை. விஜய் தொடர்ந்து மகேஷ் பாபு படம் 2 படங்களையும் அதே மாதிரியே ரீமேக் பண்ணால் அப்போ இருந்த யாராக இருக்காலும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகத்தான் செய்யும். குறிப்பாக விஜய் ஹேட்டர்ஸ்லாம் பயங்கரமாக இதை வச்சு ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் ராஷ்மிகாவே இப்படி சொன்னதால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கில்லி வந்த டைமில் சின்ன குழந்தையாக தான் இருந்திருக்கும், அதால் மன்னிச்சு விட்டுறலாம்பா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பெருசாக கண்டுக்காமல் இருக்காங்க. மற்றவங்க மட்டும் கொஞ்சம் ட்ரோல் பண்ணிருக்காங்க.